ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிக மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா எழுதின புஸ்தகம் ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் ஆஹ் எட்டாவது வசனத்தை வாசிக்கும் போது, அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உனக்கு மறைத்தேன், ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம். அற்ப காலம் மூண்ட கோபத்தினால் என் முகத்தை இமைப்பொழுது உமக்கு மறைத்தேன். அநேக நேரங்களில நாம் சோர்ந்து போய் நம் பலவீனப்பட்டு பிரச்சனையோடு கூட இருக்கும்போது ஆண்டவர் இந்த நாளில நம்மை பார்த்து சொல்லுகிறார், என் முகத்தை இமைப்பொழுது உமக்கு மறைத்தேன். நீங்கள் ஆண்டவரை விட்டு பின்வாங்கும் போது அவர் அவர் தம்முடைய முகத்தை இமைப்பொழுது நமக்கு மறைக்கிறார். ஆனாலும் நித்திய கிருபையுடன் உனக்கு இரங்குவேன் என்று கர்த்தராகிய உன் மீட்பர் உரைக்கிறார் என்று சொல்லுகிறார். உன் என் முகத்தை இமைப்பொழுது மறைத்தேன், ஆனாலும் என் மகனே மகளே நித்திய கிருபையுடன் உனக்கு இறங்குவேன். நித்திய கிருபை என்றால் யுகா யுகமாய் நம்முடைய வாழ்க்கையில் அவர் கிருபையை தருகிற தேவனாயிருக்கிறார். தகுதி இல்லாதவருக்கு தரும் இரக்கம் கிருபை என்று கூட பார்க்கிறோம். இந்த நாளில சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? பலவீனப்பட்டு இருக்கிறீர்களா? கவலையோடு கூட இருக்கிறீர்களா? இது எப்படி நடக்கும் என்று இருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நித்திய கிருபையுடன் இறங்குவேன் என்று மீட்பராகிய கர்த்தர் உரைக்கிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில நீங்க அவரை நம்புங்கள். இம்மை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உன்னுடைய கிருபையால் இறங்குவேன் என்று சொல்லுகிற தேவனை பிடித்துக் கொள்ளுங்கள். அவரை விட்டு பின்வாங்கி போனால் அவர் நம்மேல் கோபமா கோபம் அடைகிறார் என்று கூட பார்க்கிறோம். அவரை சார்ந்திரு சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய், அவரை அண்டிக் கொள்ளுகிற பிள்ளைகளாய், அவரை தேடுகிற பிள்ளைகளாய் ஒவ்வொரு நாளும் கூட நாம் இருப்போம். அவர் நம்மை நித்திய கிருபையோடு காக்கிற தேவனாய் இருக்கிறார். கண்களை மூடி கூட ஜெபிக்கலாம். அப்பா அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில நாங்கள் பார்த்த வசனத்தின்படியாக அப்பா உம்முடைய கோபம் இமைப்பொழுது எங்கள் மேல் வந்தாலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை கிட்டி சேருகிற பிள்ளைகளாய் இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. நித்திய கிருபையை ஒவ்வொரு நாளும் நீர் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் அப்பா. அந்த நித்திய கிருபையோடு கூட எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படியே ஒவ்வொருவரும் சோர்ந்து போய் கலக்கத்தோடு வேதனையோடு பலவீனப்பட்டு இருக்கிறார்கள் ஆண்டவர். அவர்களை இங்கே தொடுவீங்களா ஆண்டவர்? உம்முடைய நித்திய கிருபை அவர்களுக்கும் இருப்பதாக. ஆசீர்வதிங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.